ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தை வச்சு Palapalaicecreem தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அரை லிட்ரு தண்ணி கலக்காத பால் வந்து ஊற்றிக்கலாம். பால் நல்லா கொதி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டால் தான் நல்லாயிருக்கும் ஐஸ்கிரீம். கார்ன்ஃப்ளவர் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கலாம். பால் கொதித்த உடனே கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து ஊற்றி நல்லா கை விடாத கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஊற்றி நல்லா கை விடாத க கிளறி விட்டுக்கிட்டே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் க்ரீம் மாதிரி வந்துடும். அப்படியே கலந்துக்கிட்டே இருக்கணும்.
தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம்.
தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டோடனே கொஞ்சம் வந்து இலகும். இலகுனாலும் கை விடாத கிண்டிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை போட்டு கரைஞ்சதும் இந்த க்ரீமை வந்து ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து பலா சொலையை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதை மாதிரி நல்லா நைஸாக ரெண்டு தடவை மூணு தடவை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆன் பண்ணிக்கலாம்.
நம்ம கலந்து வச்சோம்ல பாலும் கார்ன்ஃப்ளவர் மாவும், அதோட இதை வந்து ஊற்றி நல்லா கைவிடாத கிளறி விடணும்.
இப்போ இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஐஸ்கிரீம் கலரு இப்போ தான் வந்திருக்கு.
நான் ஐஸ்கிரீம் கிண்டுறதை பார்த்துட்டு பாப்பா என்ன பண்ணுறா பாருங்கள். இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தா. ஏற்கனவே வாங்கிட்டு வந்த ஐஸ்கிரீம் டப்பா இருந்தது, அதில் வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். அந்த டப்பா ஃபுல்லாகி இன்னும் கொஞ்சம் இருந்தது, அதை வேறு ஒரு சில்வர் கப்பில் ஊற்றி வச்சுட்டான்.
ஃபுல்லாக இன்னும் என்ன டப்பா எடுத்துட்டு வரலையே.
அது கூட இது வச்சிட போகிறோம்.
வந்து மூடி ஃப்ரீசரில் வச்சிடலாம். சரியா?
கப்பு தாம்மா இருக்கு. ம். கப்பு தான். காலையில் ஏஞ்சி சாப்பிட்டு பார்க்க.
டப்பா இல்ல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பெரிய டப்பாவில் வச்சு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீஸாக ஃப்ரீஸ் ஆகலை. இந்த சின்ன டப்பாவில் இருந்தது வந்து நல்லா அதான் ஐஸ்கிரீம் சூப்பராக இருந்தது. கெட்டியாக வந்துருச்சு. பாப்பாட்ட கொடுத்து சாப்பிட சொன்னோம். பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னு பாருங்கள். சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தா. பாப்பா சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தா.
சிவா, ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா இருக்கா? என்ன ஐஸ்கிரீம் இது?
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பலாப்பழம் ஐஸ்கிரீம்.
பாய்.
நல்லா இருக்கா?